சென்னையை பாதிக்குமா பெங்கல் புயல்? எப்போது கரையை கடக்கும்? வெளியான லேட்டஸ்ட் தகவல். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை புயலாக வலுப்பெறும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பெங்கல் புயல் சென்னைக்கு அருகே வரும்பொழுது வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் மாதம் மத்தியில் தமிழகத்தில் தொடங்கியது. தொடங்கும் போதே அதிரடி காட்டியது. அப்போதே சென்னைக்கு ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் மழையின் பாதிப்பு குறைந்தது. ஆனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன் பகுதியில் வரலாறு காணாத மழையும் பெய்தது. இந்த நிலையில் இந்த வடகிழக்கு பருவமழையின் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் முதல் புயலும் உருவாகியுள்ளது. அந்த வகையில் இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இன்று மாலை புயலாக வலுப்பெறக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு பெங்கல் புயல் என்று பெயரிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் தென்மேற்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பெங்கல் புயல் வடகடலோர மாவட்டங்களை நெருங்கும் என முன்னதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி தற்பொழுது சென்னையை நெருங்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அப்போது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு அருகே பெங்கல் புயல் வரும்போது இது வலு குறையும் எனவும், கரையை கடக்கும்போது புயலாக இருக்காது எனவும், வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த பெங்கல் புயல் குறிப்பாக புதுச்சேரி, சென்னை இடையே கரையை கடக்கும் எனவும், சென்னைக்கு தெற்கில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கரையை கடக்கும் வாய்ப்பு அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கல்பாக்கம், மாமல்லபுரம் பகுதியில் புயலின் கண் பகுதி இருக்கும் என வானிலை மைய மேப் மூலம் தெரிகிறது. நவம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவு நேரத்தில் தமிழக கடற்கரை நெருங்கும் போது புயலாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து 30ஆம் தேதி சென்னை அருகே தெற்கு பகுதியில் புயல் வரும்போது வலு குறையும் எனவும், அப்போது மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். டெல்டா மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும் எனவும், குறிப்பாக தமிழகத்தில் சென்னை உட்பட டெல்டா மாவட்டங்களில் டிசம்பர் 1ஆம் தேதி வரை மழை தொடரும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.